நிதிநிலை அறிக்கை சமர்ப்பிப்பதற்கு முன்னால் ஒவ்வொன்றாக தொடங்கி வைப்பதும் அதை நடைமுறைப்படுத்துவதுமாக தொடர் நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் அறிவிக்கப்பட்ட நூற்றி பத்து அறிவிப்புகளில் நூற்றி நாலாவது அறிவிப்பு என்பது தமிழ்நாட்டில் உள்ள நகராட்சி மற்றும் மாநகராட்சிகளில் பணிபுரியும் அறுபதாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழு தூய்மை நல பணியாளர்களுக்கு முழு உடற் பரிசோதனை செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் இன்றைக்கு சென்னை மாநகராட்சியில் பணியாற்றிக் கொண்டிருக்கிற தூய்மை பணியாளர்கள் பத்தொன்பதாயிரத்தி எண்பத்தி எட்டு பேர், சென்னை நீங்களாக தமிழ்நாட்டில் இருக்கிற இருபது மாநகராட்சிகளில் பணியாற்றிக் கொண்டிருக்கிற தூய்மை பணியாளர்கள் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி மூன்று பேர், தமிழ்நாட்டில் இருக்கிற நூத்தி முப்பத்தி எட்டு நகராட்சிகளில் பணியாற்றும் பதினாலாயிரத்தி நானூத்தி முப்பது தூய்மை பணியாளர்கள், தமிழ்நாட்டில் உள்ள நானூத்தி தொண்ணூறு பேரூராட்சிகளில் பணியாற்றும் ஐயாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு தூய்மை பணியாளர்கள் என்று ஒட்டுமொத்தமாக அறுபதாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழு பேருக்கு முழு உடற் பரிசோதனை செய்யும் திட்டம் இன்றைக்கு முறையாக இங்கே தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு பெருநகர சென்னை மாநகராட்சியின் வணக்கத்துக்குரிய மேயர், பெருநகர சென்னை மாநகராட்சியின் மரியாதைக்குரிய ஆணையாளர், மக்கள் நல்வாழ்வுத்துறையின் செயலாளர் உள்ளிட்ட உயர் அலுவலர்களும், துணை மேயர், சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்புகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் என்று ஏராளமான பேர் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சி தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இதில் இப்பொழுது இந்த அறுபதாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழு பேருக்கும் ஜூலை இரண்டாம் தேதி தொடங்கி இந்த ஓராண்டு முழுவதும் அடுத்த ஆண்டு ஜூலை இரண்டாம் தேதிக்குள் இந்த அறுபதாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழு பேருக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள், இவர்களுக்குள் இருக்கிற, அவர்களுக்கு தெரியாமலே இருக்கிற அந்த நோய் பாதிப்புகளை கண்டறிந்து அவற்றுக்கான சிகிச்சைகளை சம்பந்தப்பட்ட துறை துறைகளின் சார்பில் மக்கள் நல்வாழ்வுத்துறை முன்னெடுத்து, குறிப்பாக முதலமைச்சரின் காப்பீட்டு திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்களின் கீழ் அதை முழுமையாக நிவர்த்தி செய்து தரப்படும். அதற்கான பணியினை இன்றைக்கு இங்கே தொடங்கி இருக்கிறோம்.
சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில ஒரு ஒன்றரை வயது குழந்தைக்கு செவிலியர் தவறான முறையில ட்ரிப்ஸ் போட்டதுனால கை அழுகிருச்சுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மதியம் எழும்பூர் மருத்துவமனையில கை அகற்றக்கூடிய ஒரு அறுவை சிகிச்சை மேற்கொள்ள இருப்பதாக தகவல். பெற்றோர்கள் வந்து அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றாங்க.
இல்லை, நானும் இந்த தகவல் கேள்விப்பட்ட உடனே சம்பந்தப்பட்ட அலுவலர்களை கேட்டேன். அந்த குழந்தை முப்பத்தி ரெண்டு வாரத்தில் பிறந்திருக்கிற ஒரு குறை பிரசவத்தில் பிறந்திருக்கிற குழந்தை, பிறக்கிற போதே ஏகப்பட்ட காம்ப்ளிகேஷனோட குழந்தை பிறந்திருக்கு. அதற்கான சிகிச்சை அளிக்க அளித்திருக்கிறார்கள். இதில் நீங்க சொன்னது மாதிரி அந்த ஊசி போட்ட போது ஊசி தவறுதலாக போடப்பட்டதா என்பது குறித்து ஒரு மூன்று அலுவலர்களை வைத்து விசாரிக்க சொல்லியிருக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு நாள்ல அதற்கான முடிவு வந்துவிடும். என்றாலும் அந்த குழந்தையை உடனடியாக எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவமனையில் அனுமதிக்க செய்து சிகிச்சை அளிக்க உத்தரவிட்டிருக்கிறோம். இது உண்மையிலேயே அந்த குழந்தைக்கான பாதிப்பு பெற்றோர்களும் அறிவார்கள். பெற்றோர்களிடத்திலேயே அந்த கல்லூரியின் முதல்வர் தீன் தேரணி ராஜன் அவர்கள் முப்பத்தி ரெண்டு வாரத்தில் பிறந்த குழந்தை, அந்த குழந்தைக்கு இருக்கிற அந்த நோய் பாதிப்புகள் பற்றியெல்லாம் விளக்கி இருக்கிறார்கள். இருந்தாலும் இந்த ஊசி போடும்போது அந்த கைக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த பாதிப்பு சம்பந்தமாக இன்னைக்கு விசாரிக்க சொல்லியிருக்கிறோம். விசாரணை முடிவில் அதை யார யாராவது கவனக்குறைவாகவோ, கவனக்குறைவு தான் இதில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. யாரும் வேண்டுமென்றே எந்த குழந்தைக்கும் பாதிப்பை ஏற்படுத்த எந்த செவிலியரும் நினைக்க மாட்டார், எந்த மருத்துவர்களும் நினைக்க மாட்டார்கள். குறிப்பாக அது எந்த மருத்துவமனையிலே சேர்ந்தவர்களாக இருந்தாலும் யாருக்கும் பாதிப்பு ஏற்படுத்துவதற்கு என்று பணிக்கு வருவதில்லை, அவர்களை பாதுகாப்பதற்கு என்றுதான் வருகிறார்கள். எங்கேயாவது இதில் கவனக்குறைவு ஏற்பட்டால் அந்த கவனக்குறைவுக்கும் காரணம் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்கின்ற வகையில் அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். இப்போது விசாரிக்க சொல்லியிருக்கிறோம்.
சார், இப்ப கடலூர்ல பாத்தீங்கன்னா சளிக்கு காய்ச்சல் போனவங்களுக்கு காய்கறி கொடுத்துருக்காங்க. அவங்க மேல என்ன நடவடிக்கை?
என்னங்கம்மா?
கடலூர் அரசு மருத்துவ கல்லூரிக்கு போனவங்களுக்கு சளி போனவங்களுக்கு நாய்க்கடி ஊசி போட்டிருக்காங்க, அது மேல ஒரு நடவடிக்கை இருக்கு.
அப்படி இருக்காது. சஸ்பெண்ட் அவருடைய தற்காலிக பணியிட நீக்கம் செய்திருக்கிறார். நான் இப்போதான் அதை கேள்விப்படுறேன். நம்முடைய டிபிஹெச் ஏற்கனவே அவங்கள சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
சார், அதே போல பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் பிடிஎஸ் அப்ளிகேஷன்லாம் வாங்கியிருக்கோம். அவங்களுக்கு கவுன்சிலிங் நடத்த என்ன பண்ணிருக்கோம்?
கவுன்சிலிங் அப்போ நம்முடைய ஒன்றிய அரசாங்கம் அறிவித்ததற்கு பிறகுதான் நடத்த முடியும். ஒன்றிய அரசு இதுக்கு முன்னாடி அந்த பதினஞ்சு சதவீதத்திற்கான கவுன்சிலிங் அவங்க நடத்தி முடிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நாம மீதி இருக்கிற எண்பத்தஞ்சு சதவீதத்தை நடத்துவோம். இப்ப அந்த போர்டு என்ன சொல்லியிருக்குன்னா, ஒன்றிய அரசும் மாநில அரசுகளும் சேர்ந்து ஒரே நேரத்தில் கவுன்சிலிங் நடத்தலான் இருக்காங்க. இன்னும் அதுக்கான அந்த ஒரு ப்ராஸ்பெக்டஸும் இல்லை விதி அந்த அறிக்கை என்பது ஒன்றிய அரசிடமிருந்து வரவில்லை. என்றாலும் நாம் அப்ளிகேஷன்ஸ் இன்வைட் பண்ணிட்டோம். இப்போ தொடர்ச்சியாக அப்ளிகேஷன் வந்துன்னு இருக்கு.
இந்த விளையாட்டுத்துறை அமைச்சர் நடித்திருக்கக்கூடிய இந்த மாமன்னன் படம் வெளியாகி இருக்கு. அது இருக்கக்கூடிய அந்த கதை, அந்த கதாபாத்திரம் எல்லாமே அதிமுகவினுடைய முன்னாள் சபாநாயகர் அவரை ஒட்டி இருக்கிறது அப்படின்னும் இந்த கதை வந்து அதிமுக கிடைத்த வெற்றின்னு சொல்றாங்க.
கதை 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 எடுத்த அந்த திரைக்கதை எடுத்த இயக்கிய இயக்குனர் மாரி செல்வராஜ் அவருடைய பேட்டியை இப்பொழுதுதான் இந்த நிகழ்ச்சிக்கு வருகிற போது நான் பார்த்து கொண்டு வந்தேன். இந்த மாமன்னன் என்னுடைய தந்தை கேரக்டர்னு சொல்லியிருக்கார். என்னுடைய தந்தையை மையமாக வைத்துத்தான் இந்த படத்தை நான் தயாரித்தேன், இயக்கினேன் என்று சொல்லுகிறார். அப்படியானா இதுல எதை எடுத்துக்கிறது?
இல்ல சார், அவரு
இல்ல இல்ல அவருடைய தந்தை என்ன மாதிரி கேரக்டர், அது மாமன்னன் கேரக்டர் என்னுடைய தந்தை என்கிறார். அப்ப நீங்க சொல்றது ஒரு மாதிரியா இருக்கு. என்றாலும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க யாரை குறி வச்சு சொல்றீங்கன்னு தெரியும். அப்ப யார் மாவட்ட செயலாளராக இருந்தார்னு சமூக வலைதளத்திலையும் ஒரு செய்தி பரவுது. இந்த சர்ச்சைக்குள் நான் போக விரும்பவில்லை.
சார், இன்னொரு கொஸ்டின்.